அப்பா, வழக்குகளில் உண்மையை எப்படி ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்க முடியும் சொல்லுங்கள்.
அதாவது இப்போது நீதிமன்றத்தில் வாதிகள் கொண்டு வரும் சாட்சியையும் பிரதிவாதி கொண்டு வரும் சாட்சியையும் விசாரித்து அதில் தெளிவாக திறமையாக சொல்லக்கூடியவனுடைய வாதம் வெற்றி பெறுகிறது. அப்போது இதில் உண்மை வெற்றி பெறுகிறதா என்றால் இல்லை. ஆனால் எப்படி உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால், ஒற்றர்கள் மூலமாக சம்பவ இடத்திற்கு ஒரு ஒற்றனை அனுப்பி அங்கே யதார்த்தவாதி போல நடந்ததுகளை விசாரித்து கொண்டு வந்து அந்த செய்தியை சேகரித்து நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டும். அப்படி ஒருவன் சொன்னதுக்கு பிறகு வேறொரு நாளில் மற்றொரு ஒற்றனை அனுப்ப வேண்டும். அவன் கொண்டு வரும் செய்தியையும் சேகரித்து வைத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது ஒற்றனை அனுப்ப வேண்டும். இந்த ஒரு ஒற்றன் இன்னொரு ஒற்றனுக்கு ஒற்றன் என்று தெரியாத அளவுக்கு அனுப்பி மூன்றாவது ஒற்றனும் கொண்டு வரும் செய்தி ஒரே மாதிரி இருக்குமானால் அந்த சம்பவத்தில் நடந்தது உண்மை என்று நாம் தெளிய வேண்டும். அப்படி ஒரு ஒற்றன் கொண்டு வந்ததுக்கும் மற்றொரு ஒற்றன் கொண்டு வந்ததுக்கும் முரண்பாடு இருக்குமானால் அதை மறுபடி பரிசீலனை செய்து உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒற்று ஒற்று உணராமை ஆள்க உடன்மூவர் சொல்தொக்கு தேரப்படும் என்று வள்ளுவ பெருந்தகை நமக்கு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லியுள்ளார். மன்னர் காலத்தில் இந்த முறை கடைபிடிக்கப்பட்டது. இன்று நாம் சாட்சிகளை விசாரித்து தெரிவது அவ்வளவு சாத்தியமானது அல்ல.